பைப் டாப் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி நான் வந்து லைட் வெயிட் தான் ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், ரொம்ப ரோட் ரன்னிங் இருக்காது, எனக்கு லைட் வெயிட் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டாப் போய்க்கலாம். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் மே மேக் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து மூணு மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம். இதே பைப் டாப்லேயே உங்களுக்கு வந்து ஃபோம் கொடுத்ததுக்கப்புறம் ரெக்ஸின் ஃபோமுக்கு அப்புறம் மெட்டல் ஷீட்டும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இது இந்த பைப் டாப்லேயே மூணு வகையாக நம்ம வந்து டிராக்டருக்கு டாப் போடுறதுக்கு கான வாய்ப்புகள் எங்களிடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே நாங்கள் வந்து ஒரு தரமான ஐஎஸ்ஐ மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த சதுர டாப் போட்டு பயன்படுத்துறதுனால உங்களுக்கு டிரைவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து மழை இருந்தாலும் சாரல் வந்து அடிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் லாங்கில் வந்து பேலர் ஓட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இதுலேயே பாக்ஸ் ஃபிட் பண்ணி உள்ளேயே வந்து அவங்களோட டூல்ஸு அவங்களோட திங்ஸ் எல்லாம் இதில் சேவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. எங்களோட டாப் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்புமே ஐஎஸ்ஐ மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலையில கம்மியான விலையில கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ரெடிமேட் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ டிராக்டருக்கு வந்து ரெண்டு வகையான டாப் பார்த்தோம். ஒன்று வந்து பைப் டாப், இன்னொன்று சதுர டாப் பார்த்தோம். மூணாவது ஒரு விஷயம் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குது டிராக்டரோட ஃபைபர் டாப். டிராக்டரோட ஃபைபர் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் லைட் ஃபெசிலிட்டியோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் லுக் வந்து டோட்டலாக எலிவேட் ஆகிருக்கும். வணக்கம், நீங்கள் இப்போ இருக்கிற இடம் கொங்குநாடு டிராக்டர்ஸ் மற்றும் ட்ரெய்லர் நிறுவனம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேர் டிராக்டர் வச்சிருப்பீங்க, அல்லது புது டிராக்டர் வாங்கலான்ற எண்ணம் இருக்கும், அல்லது பழைய டிராக்டர் வாங்கலான்ற எண்ணம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தனால் உங்களுக்கு வந்து டிராக்டர் நம்ம முதலீடு பண்ணும்போது ஒரு டிராக்டர் வாங்கும்போது எட்டு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக நாம் அதில் முதலீடு பண்ணுறோம். இந்த டிராக்டர் வந்து தரமான ஒரு டிராக்டர் எடுத்து நீங்கள் வந்து அது நிலத்துக்காக பயன்படுத்துகிறீங்க. அதுக்கு வந்து நிறைய அளவு குறி குறியீடுகள்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு தரமான டிராக்டரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிராக்டருக்கு வாங்குகிற அக்சசரிஸ் அப்படின்னு சொல்கிற bumper, hook bed, top, tractor top, இதுலேயும் வந்து தரமான ஒரு பொருளை பயன்படுத்தும் போது அந்த டிராக்டருக்கும் பாதுகாப்பாக இருக்கும், உங்களோட முதலீடும் குறைந்த அளவில் இதில் வந்து செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்க்கும்போது நீங்கள் டிராக்டரில் அக்சசரிஸ்ன்னு பார்க்கும்போது டிராக்டரை புது டிராக்டர் வாங்கினதுக்கப்புறம் அக்சசரிஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வந்து டிராக்டர் அக்சசரிஸுக்காக நாங்கள் சில டைமில் செலவு பண்ணுறோம். இந்த அக்சசரிஸில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு தரமான ஒரு அக்சசரிஸை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் பெருமளவு பங்கு பார்த்தீங்கன்னா டிராக்டரில் பார்த்தீங்கன்னா அக்சசரிஸில் இந்த டாப் வந்து மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்குது. அந்த டிராக்டர் டாப் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த டிராக்டர் டாப் எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உதாரணத்துக்கு டிராக்டருக்கு வந்து நம்ம ஒரு மூணு வகையான டாப் போடுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப் டாப் போடுவோம். இந்த பைப் டாப் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி நான் வந்து லைட் வெயிட் தான் ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், ரொம்ப ரோட் ரன்னிங் இருக்காது, எனக்கு லைட் வெயிட் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டாப் போய்க்கலாம். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் மே மேக் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து மூணு மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே ரெக்ஸின், இடையில ஃபோம், அதுக்கு மேலே துணி, அந்த டைப்ல போடலாம். இல்லை எனக்கு லைஃப் வந்து ரொம்ப ஜாஸ்தி வேணும் அப்படின்ற போது கீழே ரெக்ஸின், இடையில ஃபோம், மேலே வந்து இந்த மாதிரி ரப்பர் பயன்படுத்துவோம் நம்ம.
இந்த ரப்பர் பயன்படுத்தும் போது உங்களுக்கு லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு அது கிளியருக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா இதே பைப் டாப்லேயே உங்களுக்கு வந்து ஃபோம் கொடுத்ததுக்கப்புறம் ரெக்ஸின் ஃபோமுக்கு அப்புறம் மெட்டல் ஷீட்டும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இது இந்த பைப் டாப்லேயே மூணு வகையாக நம்ம வந்து டிராக்டருக்கு டாப் போடுறதுக்கு கான வாய்ப்புகள் எங்களிடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே நாங்கள் வந்து ஒரு தரமான ஐஎஸ்ஐ மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பெயிண்டிங் குவாலிட்டியிலிருந்து எல்லாமே எங்களோட நிறுவனத்தில் தரமாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது எங்களோட இடத்துல பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பில்லையும் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து இதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே ஒரிஜினல் மெட்டீரியல் தான் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் பா என் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது தான் சதுர டாப்னு சொல்கிறோம். இன்றைக்கி டிராக்டர் டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஹையர் ஹெச்பி டிராக்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பெனிலேயே வரும்போது ரோல் ஓவர் ப்ரொடெக்ஷன்ற ரோப்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்குது. ஆனால் சின்ன டிராக்டர், அதாவது நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ஹெச்பி வரைக்கும் இருக்கிற டிராக்டர்ஸ்க்கு வந்து இந்த ரோல் ஓவர் ப்ரொடெக்ஷன்றது எந்த டிராக்டர் கம்பெனி கொடுக்குறதில்ல. இப்போ அந்த மாதிரி இடத்துல டிராக்டர் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டிராக்டர் ரோல் ஆகி டிரைவர் உள்ளே மாட்டி வந்து இறந்ததை நிறைய இடத்துல பேப்பரில் நான் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாகவும் இந்த சதுர டாப் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சதுர டாப் போட்டு பயன்படுத்துறதுனால உங்களுக்கு டிரைவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து மழை இருந்தாலும் சாரல் வந்து அடிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் லாங்கில் வந்து பேலர் ஓட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இதுலேயே பாக்ஸ் ஃபிட் பண்ணி உள்ளேயே வந்து அவங்களோட டூல்ஸு அவங்களோட திங்ஸ் எல்லாம் இதில் சர்வ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் இன்கேஸ் வண்டி ரோல் ஆனாலும் இது வந்து டிரைவருக்கு எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூ வராத அளவுக்கு இந்த ஸ்ட்ரக்சரை மேக் பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் இந்த டாப்லேயும் ரப்பர், துணி ப்ளஸ் ஷீட்டு இந்த மூணு மெட்டீரியலுமே இதில் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த சதுர டாப்போட டூல்ஸ் பாக்ஸு ப்ளஸ் டிரைவர் வைக்கிற திங்ஸ் வைக்கிற மாதிரி லாக்கர் பாக்ஸோட ஃபெசிலிட்டியோட பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களோட டாப் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்புமே ஐஎஸ்ஐ மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலையில கம்மியான விலையில கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ரெடிமேட் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுக்கிறோம். சில ஃபாஸ்ட் மூவிங் மாடல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா வித்தின் டூ டு த்ரீ டேஸில் இதை நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி உங்கள் வண்டியில் ஃபிட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. இப்போ டிராக்டருக்கு வந்து ரெண்டு வகையான டாப் பார்த்தோம். ஒன்று வந்து பைப் டாப், இன்னொன்று சதுர டாப் பார்த்தோம். மூணாவது ஒரு விஷயம் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குது டிராக்டரோட ஃபைபர் டாப். டிராக்டரோட ஃபைபர் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் லைட் ஃபெசிலிட்டியோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் லுக் வந்து டோட்டலாக எலிவேட் ஆகிருக்கும். இந்த ஃபைபர் டாப் பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுக்கும் தகுந்த மாதிரி எங்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் மஹிந்திரா, சுராஜ், ஜாண்டியர் எந்த மாடல் இருந்தாலும் அந்தந்த டிராக்டர் கலர்லேயே எங்கள்கிட்ட டாப் இருக்குது. உங்களோட டிராக்டரை எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டிங்கன்னா அந்த டிராக்டருக்கு தே தகுந்த மாடலை நாங்கள் உங்கள் இடத்துக்கு நாங்கள் ஃபைபர் டாப் அனுப்ப முடியும். அதில் ஃபேன் ஃபெசிலிட்டி இருக்குது, லைட் ஃபெசிலிட்டி இருக்குது, ஆடியோ ஃபிட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வந்து டிரைவரோட சேஃப்டி ப்ளஸ் டிரைவரை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டா தான் இன்றைக்கி அந்த டிராக்டர் தொழிலில் இருக்கிற பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா டிரைவர் கிடைக்காத இருக்கிறதா பெரிய பிரச்சனையாக நான் சந்திச்சுட்டு இருக்கிற நிறைய டிராக்டர் ஓனர்ஸ் சொல்லிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி டிராக்டர் ஓனர்ஸுக்கு இந்த ஃபைபர் டாப் வந்து இன்னும் டிரைவரை வந்து நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கான அத்தனை வசதிகளும் அந்த ஃபைபர் டாப்பில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவில் நீங்கள் டிராக்டருக்கு என்னென்னலாம் வகையான டாப் இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். நீங்கள் சில பேர் இந்த இதை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட நிறுவனத்தோட கிளைகள் பார்த்தீங்கன்னா நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் நாலு மாவட்டத்தில் இருக்குது. எங்களோட கிளைகளையும் கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்லேயும் இந்த வீடியோ கால் மூலமாக மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கள்கிட்ட வாங்க விருப்பப்பட்டாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு இங்கிருந்து தயார் செஞ்சு உங்களோட மாவட்டத்துக்கு அனுப்பிச்சு அங்கேயே ஃபிட் பண்ணிக்கிறான வாய்ப்புகளும் இருக்குது. ஆல் மோடில் பேமெண்ட் கட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் எங்கள்கிட்ட இருக்குது. வாங்க விவசாய ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம மிச்சப்படுத்துவோம். நம்ம விவசாய தொழிலையே லாபகரமாக கொண்டு போக முடியுன்ற ஒரு பயணத்தில் வெற்றிகரமாக நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.